அனைவருக்கும் வணக்கம். Hi to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், குரூப் ஃபோருக்காகவும் குரூப் டூக்காகவும். ஸோ எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ பிரித்தெழுதுக. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரித்தெழுதுக அப்படிங்கிற இந்த பிடிஎஃப் வந்து ஆல்ரெடி ஒரு சில இடத்துல நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை அட்லீஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று மணி நேரம் வந்து திரட்டி திரட்டி இந்த பிடிஎஃப் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகே, சரி, இப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடுறேன், ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பழைய புக்கு, பழைய புத்தகம் ஆறாம் வகுப்புல என்னென்ன இருக்கு. வன்பார்கண், வன்பால் கூட்டல் கண், அன்பகத்து இல்லா, அன்பு அகத்து இல்லா. நாற்றிசை, நாற்றிசைன்னு சொல்லும்போது நான்கு திசை. ஆற்றுனா நிறைய தடவை TNPSCல கேட்ட கொஸ்டின். ஆறு கூட்டல் உணா, இதெல்லாம் வந்து TNPSCல அடிக்கடி கேட்ட கொஸ்டின் கண்ணா. ஸோ பார்த்துக்கோங்க. சரி, அடுத்தது ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம். இது பழைய புக்கும் இருக்கு, புது புக்கும் கொடுத்துருக்கேன். அதை மேல ஓல்ட் அண்ட் நியூன்னு சொல்லியிருப்பேன். சரி, புறநானூறு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நான்மணி கடிக்கை, செவ்விதழ், செவ்விதழ்னு வரும்போது செம்மை கூட்டல் இதழ், செவ் அப்படின்னு சொல்லும்போது இது பண்பு தொகை. இது எல்லாத்துக்குமே புணர்ச்சி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ புணர்ச்சி சம்பந்தமா நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம Karpathu ஸ்கூல்ல போய் பார்த்தீங்கன்னா வந்து Karpathu IAS அகாடமிக்குள்ள நீங்க உள்ளக்குள்ள போனீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா புணர்ச்சி, புணர்ச்சி விதி பிரித்தெழுதுக அப்படியே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ பார்த்தாலே போதும், எந்த விதமான பிரித்தெழுதுக இருந்தாலும் நீங்க ஈஸியா அடிச்சிடலாம். பட் இது வந்து பாத்தீங்கன்னா மனப்பாடம் செய்யறதுக்கு மனப்பாடம் செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்ப இவ்வளவும் மனப்பாடம் பண்றதுக்கு விதி தெரிந்து கொள்ளலாமே, அதுதான் வீடியோ போட்டிருக்கேனே. விதி நீங்க பாத்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ளக்குள்ள போங்க, விதி பத்தி சொல்லியிருப்பாங்க. ஓகே, தமிழ் இலக்கண வகுப்பு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் பார்த்துருக்காங்க? நல்ல நண்பர்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் இதெல்லாம் வந்துட்டு இருக்கும். நானூத்தி நாற்பத்தோரு பேர் பார்க்குற பார்த்துருக்காங்க. இருபத்தி ஓரு நல்லுள்ளங்கள் லைக் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய நாங்கள் வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசுறதெல்லாம் இல்லை, அப்படியே ஓப்பனாகவே பேசுறேன். இதுக்காக எவ்வளவு நான் வந்து ஒர்க் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். எத்தனை இரவுகள் தூங்காம நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ தயவு செய்து ஒரு லைக் அப்படி தட்டி விட்டீங்கன்னா அப்படியே பூ போல இருக்கும். சரி, நம்ம உள்ளக்குள்ள போயிடுவோம். இந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்சா பாருங்க. லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். லிங்க் கூட வேணாம்ப்பா, நான் இப்போ எப்படி போனேன் அந்த மாதிரி சும்மா போங்க. இப்படி Karpathu IASன்னு யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா வந்து வரும். சும்மா சர்ச் பண்ணி தான் பாருங்களேன். TNPSC படிக்கிறோம், ரொம்ப மெனக்கடாம பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நினைப்பும். ஆனா உசுரை கொடுத்து நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இது ஒரு சின்ன ஒரு அணில் உதவுன மாதிரி இருக்கும். சரி, இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் புக்ல இருந்தே போயிட்டோம். ஸோ பழைய புக்கு சிக்ஸ்த்து வந்து முடிஞ்சிடுச்சு சொல்லிட்டேன். செவன்த்ல பாத்தீங்கன்னா புறநானூறு, நான்மணி நான்மணி மாலை, நான்கு கூட்டல் மணி மாலை, நான்மணி கடிகையும் அதே மாதிரி தான்.
அதே மாதிரி வந்து செவ்விதழ், செவ்விதழ்னு சொல்லும் போது செவ்வு அப்படின்னு வராது. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏன் வந்து இந்த செவ்விதழ் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து கேரக்டர் என்னன்னு பார்க்கணும். இது வந்து சிவப்பா இருக்கு, இந்த இதழ் வந்து பாத்தீங்கன்னா சிவப்பா இருக்கு, இல்லைன்னா வந்து ஒரு பூவோடைய இதழ் வந்து சிவப்பாக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அப்ப சிவப்புங்கிறது பண்பை குறிக்கக்கூடியது. ஸோ அப்ப செம்மை கூட்டல் இதழ்னு வரும், செம்மை கூட்டல் இதழ் தான் வரும். ஸோ இப்ப இந்த இடத்துல சேர்த்தெழுதுக பண்ணும்போது இந்த மை விகுதி போயிடும். இந்த மை விகுதி போயிட்டு செம் கூட்டல் இதழ் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஸோ இந்த இதுல இந்த இம் அப்படிங்கிறது வரும்போது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு இது சொல்லியிருப்பேன், அந்த வீடியோலயே சொல்லியிருப்பேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல சொல்லியிருப்பேன். இவ் அப்படிங்கிறதுக்கு வந்து எப்படி வந்துச்சுன்னா இம் இது வந்து பாத்தீங்கன்னா வகரமாகும், இவ்வாகும், இவ்வு ஈ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஏ இருந்துச்சுன்னா இவ்வும் வரும் ஈயும் வரும். ஓகேங்களா? இப்ப இந்த மாதிரி அகரம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வரக்கூடிய மாற்றம், அதே மாதிரி மகரம் வரும்போது என்ன மாற்றம் இருக்கும் அப்படிலாம் வந்து விதி சொல்லியிருப்பேன். அதுல பாத்தீங்கன்னா இந்த இவ்வு இந்த இம்மு வந்து பாத்தீங்கன்னா போய் மருவும். ஓகேயா? சோ அதாவது தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் மொதல் மைவிகுதி கெடுதல் ஆகும், அதன் பிறகு இம் என்பது திரிந்து இவ்வாக மாறும். இந்த விதி வந்து தெரிஞ்சுக்கணும். இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போ முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி என்ன கேட்டாலும் அடிச்சிடலாம். ரைட்டா? சரி, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உடற்குண்டாம். நிறைய தடவை கேட்ட கொஸ்டின் பா. உடற்குண்டாம், உடல் கூட்டல் உண்டாம் இவ்வாறும் சொல்லலாம். உடல் கூட்டல் கு கூட்டல் உண்டாம், உடற்கு உண்டாம். ஓகேங்களா? உடல் கூட்டல் உண்டாம். ஆஹ் நின்னடி, நில். இங்க நின் அப்படின்னு சொல்லும் போது இது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா பகுதி விகுதி நடுவுல வந்து பாத்தீங்கன்னா மொதல் பகுதி கடைசி விகுதி, இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா சந்தி சாரியை விகாரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ பகுபத உறுப்பினர்கள் படிக்கும் போது தெரியும் உங்களுக்கு புணர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ இந்த நின்னடி இந்த இந்த சொல்லை நாம் பகுத்து ஆராய்கிறோம். பகுத்தால் பகு பகுபத உறுப்பினர்கள், பகுக்க முடியலைன்னா அது வந்து என்ன அந்த சொல் பகு பகுபதம் பகாபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப நின் கூட்டல் அடி அப்படின்னு ஆகாது. ஓகேங்களா? ஸோ இங்க அ இந்த இன் வந்து பாத்தீங்கன்னா இன்னு இந்த இது வந்து ந தானே, இன்னு கூட்டல் அ ந. ஸோ அப்ப அந்த இன்னும் இந்த இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன் ஒண்ணு போய் ரெண்டு சுழி இன் அப்படிங்கிறது வல்லினத்தோட இங்க பாத்தீங்கன்னா வந்து கசட தபர எரள வளல இடையினத்தில் அந்த லகரமாக லகரமாக மாறும். ஓகேங்களா? இன்னும் இல்லாம மாறும், இப்படி ரிவர்ஸ்ல வரும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா பிரித்தெழுதுல இருந்து சேர்த்தெழுதுக்கு போகும்போது அப்படி ரிவர்ஸ்ல போகும். ஓகேங்களா? இல்லு வந்து இன்னா மாறும். ஓகே, சோ இது எல்லாமே நான் அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் பாருங்க. என்னென்ப என்னென்ப ஏனை எழுத்தன்ப அப்படின்னு சொல்லிட்டு வரும், கண்ணென்ப அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல. சோ அப்ப என்னென்ப என் கூட்டல் என்ப, கசடு அற, கற்க கசடற அப்படின்னு சொல்லுவாங்க, கசடு அற. எட்டாம் வகுப்புல பாத்தீங்கன்னா வந்து ஆய்த்து. ஓகேங்களா? ஆறு ஆறு உய்த்து, ஆறு இத்து அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆறு கூட்டல் உய்த்து. இதை வந்து பாத்தீங்கன்னா அந்த புள்ளி வர்ற இடத்துல ஸ்ட்ரெஸ் பண்ணுவாங்கல்ல, சிலபிள்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் பண்ற இடத்துல நீங்க வந்து ஒரு கோடு போட்டு பிரிக்கணும். ஓகேங்களா? சோ இங்க ஆறு அப்படின்னு வந்துரும். இந்த இ அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உகரம் வந்து கெட்டுரும், கெட்டு தான் வந்து இங்க சேருது. ஓகேங்களா? ஆய்த்து அப்படின்னு சொல்லிட்டு. சதுர் அகராதி, சதுர் அப்படின்னு சொல்றதே வந்து நான்குன்னு அர்த்தம்.
சதர் சதுரம் அப்படிங்கிறதே நான்கு பக்கம் கொண்டது. சதுர் அப்படின்னா நான்குன்னு அர்த்தம். சதுர அகராதினா நான்கு குட்டல் அதிகாரி அகராதி. ஸோ அப்ப சதுரம் குட்டல் அகராதின்னு வரும். ஓகேங்களா? அதிகாரினே வருது, நம்மளாம் ஆக போறோம் அதனால. சரி, குற்றியல் இகரம், குறுமை குட்டல் இயல் குட்டல் இகரம். ஈ அப்படின்னு லீ சொல்லும் போது இகரம், ஊ அப்படின்னா உகரம் வரும். ஓகேங்களா? வீடியாது, இங்க பாருங்க, வி நெடில் வீடியாது, வீடு கூட்டல் யாது. எண்பது யாது, எண்பது கூட்டல் யாது. வரகு யாது, வரகி யாது. ஓகேங்களா? புரியுதா உங்களுக்கு? மண்ணுயிர், இன்னுயிர், இதெல்லாம் ரிப்பீட்டா கேட்ட கொஸ்டின். மண் கூட்டல் உயிர். சொற்பிழை, சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும் போது எழுத்து பிழை கூட கிட்டத்தட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா சொற்பிழை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கவே மாட்டாங்க. சொல்லில் பிழை ஏற்பட்டால் பொறுத்தருள் ஆகாது. சோ அப்ப சொற்பிழை அப்படின்னு சொல்லும்போது சொல் கூட்டல் பிழை. தொண்ணூற்றாறு, நைன்டி சிக்ஸ், தொண்ணூற்றாறு, தொண்ணூறு கூட்டல் ஆறு. நீங்க எல்லாமே எல்லா ஐம்பத்தி ஆறு, ஐம்பது கூட்டல் ஆறு இப்படிதான் வரும். எழுபத்தி எட்டு, எழுபது கூட்டல் எட்டு இப்படி பிரிக்கிற மாதிரி இருக்கும். இலக்கியம், இலக்கு கூட்டல் இயம். இது நிறைய தடவை கேட்ட கொஸ்டின், பல பேர் தப்பு பண்ண ஒரு விஷயம். ஓகேங்களா? ஈருருவர், ரெண்டு பேர் அதான் சொல்றாங்க. ஓகேங்களா? இரண்டு இருவர். ஓகேங்களா? சோ ரெண்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அடுத்தது பாருங்க, பைங்கு வளை. இந்த இடத்துல பைங்கு பைன்னு வந்துச்சுனாலே அது வந்து பசுமையை குறிக்கக்கூடியது. பசுமை கூட்டல் குவளை. இங்க வந்து பாத்தீங்கன்னா பா இருக்கிற இடத்துல ஐ அப்படிங்கிறது உள்ள வரும். ஸோ அப்படிதான் பை ஆகுது. மை விகுதி கெட்டு போயிடும். அதே நேரத்துல இங்க அப்படிங்கிறது ஒற்று உள்ள வரும். ஸோ இது வந்து ஒரு புணர்ச்சி விதியில வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்கப்பா. ஓகேங்களா? தாய்மையின் பிறனை, தாய்மை அன்பின் தனை. ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, கேள்வி வரலாம். தாய்மை அன்பு, தாய்மை அன்பு. மெய்ஞானம், விஞ்ஞானம், மெய்ஞானம் சொல்லுவாங்கல்ல. ஸோ மெய் கூட்டல் ஞானம். மெய்னா உண்மைன்னு அர்த்தம், ஞானம்னா அறிவு. ஞானம் ஆக்சுவலா வந்து ஞானம் வேறு அறிவு வேறு. ஆனா இந்த இடத்துல பொருள் அறிவாக நம்ம எடுத்துக்கிறோம். உடம்பார், உடம்பு கூட்டலார். நூற்றாண்டு, நூறு கூட்டல் ஆண்டு. நாடகம், நாடு கூட்டல் அகம். நாடகம் எப்படி நாடு கூட்டல் அகமா மாறும்? நாடகம் இந்த இடத்துல பிரிக்கிறாங்க, கூட்டல் அகம். இங்க ட அப்படிங்கிறது எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? சோ இங்க டூ இருக்கு பாத்தீங்களா? சோ இட்டு கூட்டல் ஊ தான் டூ. ஓகேங்களா? சோ இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உகரம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த உகரம் வந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் ஒற்று இரட்டிப்பாகும். ஸோ அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அ போய் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அது இதுவும் இதுவும் சேரும். இட்டு கூட்டல் அ சேரும் போது ட. ஓகேங்களா? இட்டு கூட்டல் ஆ சேரும் போது டா அப்படின்னு வரும். ஸோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உடல் மேல் ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதி கீழே உள்ள வரும். ஓகே, ஸோ அப்படிதான் வந்து இது மாறுது. அக்ரிணை அல் கூட்டல் திணை. இங்க நீங்க பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகு அல்லாத காய், அதுதான் பாகற்காய். பாகுனா இனிப்புன்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ அத மாதிரிதான் அக்ரிணை உயர்திணை அப்படின்னு இருக்கும். தமிழோட அழகே இதுதான். இந்த அமங்கலமான சொல்லை பயன்படுத்த மாட்டாங்க, மோஸ்ட்லி இருக்காது. ஸோ அப்ப உயர்திணை தாழ்திணைன்னு இல்லாம உயர்திணை அக்ரிணை, அதனால அல் திணை அப்படின்னு சொல்றாங்க. உயர்திணை அல்லாததுன்னு சொல்றாங்க. அதனால அப்படிதான் பிரிக்கணும். ஸோ அப்ப சொல்லும் பொருளும் நீங்க தெரிஞ்சுக்கணும், புணர்ச்சி விதி தெரிஞ்சுக்கணும். இதை ஈஸியா அடிச்சிடலாம். போத வில், போது குட்டல் வில், இங்க அவில் அப்படின்னு வரும். இங்க போதவில், போதவில் அப்படின்னு வருது. போத வில் அப்படின்னு நம்ம பாக்குறோம், பிரிக்கிறோம். பிரிக்கும் போது என்ன வரும்னா போது, ஏன்னா ஊ வந்துடும். இந்த இங்க வி அப்படின்னு சொல்லி இருக்குல்ல, இந்த வி என்னவா மாறும் அப்படின்னு கேட்டா மன்னிக்கணும், இந்த வி என்னவா மாறும்? போதவில். இங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கோடு போட்டு ரெண்டு தான் பிரிச்சுக்கிறோம். ஸோ போது தூ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இத்து கூட்டல் ஊ தூ, ஓகேங்களா? வி அப்படின்னு சொல்லும் போது இவ்வு கூட்டல் இ, ஓகேங்களா? ஸோ அப்போ அது ரெண்டு புணர்ச்சி அடையும் போது இந்த மாதிரி மாறும். சிற்றாறு என்ன சார் எக்ஸ்பிளனேஷன் பண்ண மாட்டீங்கன்னு கேட்காதீங்க, இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஒரு வீடியோல போட்டிருக்கேன், அந்த இதை பாருங்க, ரைட்டா? ஸோ சிற்றாறு இங்க வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இப்படி கொடுத்துருக்காங்க. சிறுமை கூட்டல் ஆறு, ஐம்பூதங்கள், ஐந்து அஞ்சு பூதம் இருக்கு, ஐந்து கூட்டல் பூதங்கள். நேருற உர அப்படின்னு வரும். இங்க இரு கூட்டல் ஊ ரெண்டும் சேரும் போது ரூவா மாறும். அதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. சோ நேருற. பொற்சிலை, இதுதான் நான் கிளாஸ்ல நடத்திருப்பேன், அந்த கிளாஸ்ல இந்த வகுப்புல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். பொற்சிலை, பொன் கூட்டல் சிலை. இந்த இரு ஏன் இன்னா மாறுது அப்படிங்கிற விளக்கம் அதுல கொடுத்துருப்பேன்ப்பா, ரைட்டா? அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு. இவ்வளவு நேரம் நம்ம வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் பார்த்துட்டோம். பழைய புக்கு, புது புது புக்கு இதுக்கு அடுத்து வரும். அற்குற்ற, அர் அப்படின்னாலே அது வந்து அல், அல்கு உற்ற, ஓகேங்களா? சோ அல்குற்ற. செவிக்குணவு, ஓகேங்களா? ஸோ அதாவது செவிக்கு இல்லாத போதுதான் வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லுவாங்க. ஸோ அப்ப செவிக்கு கூட்டல் உணவு. தந்துய்மின், தந்து கூட்டல் உய்மின், தந்து கூட்டல் உய்மின். நிறைய பேர் தப்பு பண்ணக்கூடியது நோட் பண்ணிக்கோங்க. வாயி நீர், வாயின் கூட்டல் நீர். கருமுகில், கருமுகில் தான் மழை கொடுக்கும், ஓகேங்களா? கருமை கூட்டல் முகில், இது பண்பை குறிக்கக்கூடியது, பண்பு. நா தொலைவில், இது நா தனியாக வந்துரும், தொலைவு கூட்டல் இல்லை, நா தொலைவில்லை, நா தொலைவு கூட்டல் இல்லை. பிணி நோயுற்றோர், பிணி நோய் உற்றோர். இயல்பிராறு, இயல்பு கூட்டல் ஈர் அப்படின்னா இரண்டுன்னு அர்த்தம், ஆறு அப்படி தனியா பிரிக்கிறோம், ஓகேங்களா? நல்லறம், நன்மை கூட்டல் அறம். ஒரு ஒருவதற்கு ஒருவன் கூட்டல் கு, எப்படி பிரியுது பாருங்க. ஒருவர்க்கு ஒருவர்க்கு அப்படின்னு சொல்லி இருக்காங்க, ஒருவன் கூட்டல் கு. ஆற்றுப்பாலம் நிறைய தடவை கேட்டிருக்காங்கப்பா. இந்த ஆற்று, ஆற்றுனார், ஆற்று அப்படிங்கலாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க, கொஸ்டின்ஸ் வரும், ஓகேங்களா? ஸோ ஆற்றுப்பாலம் அப்படின்னு சொல்லும்போது ஆறு கூட்டல் பாலம். கிணற்று தவளை அடிக்கடி சொல்லுவாங்க. இந்த இந்த சரியாக உச்சரி அப்படின்னு சொல்லும்போது கிணத்து தவளை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை நம்ம வந்து ஆப்ஷன்ல என்ன இருக்குன்னு பார்க்கணும். கிணற்று தவளையும் இருக்கணும். இதுவே தனியாவே ஒரு கொஸ்டின். அதாவது கலோக்கியலா பேசுறத சுத்த தமிழ்ல மாறு மாத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? கிணறு கூட்டல் தவளை. செப்புக்குடம், இங்க பாத்தீங்கன்னா இங்க இதுக்கு முன்னாடி பொன் வளையல், பொன் சிலை இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? இன்னு வந்து இர்ரா மாறும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செப்புக்குடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? செப்புக்குடம்னா செம்பு கூட்டல் குடம், சிலம்பு கூட்டல் அதிகாரம், இரும்பு கூட்டல் ஆணி, நாட்டுப்பண். இங்க இட்டு நாட்டுப்புற பாடல் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? நாடு கூட்டல் புறம் கூட்டல் பாடல். ஓகேங்களா? நாட்டுப்பண், நாட்டு நாடு கூட்டல் பண். ஆற்று மணல், இந்த ஒற்று போய் ஆறு கூட்டல் மணல்னு ஆகும். ஏன் ஒற்று உருவாகுது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றும் அந்த இனமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தோன்றும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஈண்டு இனியான், ஈண்டினியான். சேவடி அப்படின்னா செம்மை கூட்டல் அடி. நிறைய தடவை கேட்ட கொஸ்டின். அடுத்தது வந்து பாருங்க, ஒன்பதாம் வகுப்பு முடிய போகுது. செவ்விருப்பாணி, செவ்விருப்பாணி. இங்க பாணி அப்படிங்கிறது ஆணியாக மாறும். இரு அப்படிங்கிறது இரும்பை குறிக்கக்கூடியது. செவ், செவ்விதழ், செவ் அப்படின்னு வரும்போதே வந்து அது ஆஹ் அந்த இதை குறிக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா வெவ்விருப்பாணின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப வே அப்படின்னா வெம்மை. செவ்விருப்பாணி அப்படின்னு சொல்லும்போது செம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணின்னு வரும். இது வெவ்விருப்பாணின்னு சொல்லும்போது வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. ஓகேங்களா? சோ இது வந்து இதுவும் பண்பை குறிக்கக்கூடியது. ஏன்னா வெள்ளை கலர் வெண்மை அப்படின்னு சொல்றாங்க. குருசேற்றி, குருசு கூற்றல் ஏற்றி. இத்தகைய ஈ கூட்டல் தகைய இருமுனை, இருமுனை போட்டி அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேங்களா? சோ இருமுனை போட்டி அப்படின்லாம் இருக்கும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இருப்பு முளை, அவங்க என்ன சொல்றாங்க? இரும்பு கூட்டல் முளை. இருமுனை போட்டி. ஆஹ் உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா டைபோலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருமுனை போட்டி செல்கின்ற செல்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இருமுனை அப்படின்னு சொல்லும்போது இரண்டு கூட்டல் முனை. அதே மாதிரிதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா இருப்பு இருப்பு முளை. ஓகேங்களா? சோ அப்ப இரும்பு கூட்டல் முளைன்னு வரும். இங்க பாருங்க, இது அடிக்கடி நீங்க பேசிக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? என்றாகடியமான என்று ஆகடியம் கூட்டல் ஆன, என்றாகடியமான முக்கியமான வார்த்தை சொல்லாடல். அவ்வூர், அந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்களா? சோ அ என்பது சுட்டு. ஓகேங்களா? சுட்டெழுத்து இந்த மாதிரி வரும். ஸோ அதே மாதிரி ஆ எதெல்லாம் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஆறாம் வகுப்புல கொடுத்துருப்பாங்க. ஆ கூட்டல் ஊர். ஓர் அறிவு தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரா? ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு வரைக்கும். ஸோ அப்போ ஒன்று ஓ ஒன் ஒன்று கூட்டல் அறிவு அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஓர் இரவு, ஓர் இரவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஒன்று கூட்டல் இரவு, ஒரே வார்த்தை தான் நமக்கு அடுத்தடுத்து பிரியுது பாருங்க. ஓர் அறிவு தொல்காப்பியர் சொல்லியிருப்பாரு. அப்ப ஈரறிவு இரண்டு கூட்டல் அறிவு. அப்ப ஆறு அறிவு ஆறு கூட்டல் அறிவு அப்படி பிரிக்கணும். இங்க வந்து ஓர் இரவுன்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று கூட்டல் இரவு. எவ்விடம், அவ்விடம் இந்த மாதிரி பிரிப்பாங்க. சோ இங்க எவ்விடம், இந்த ஏ அப்படிங்கிறதும் அந்த மாதிரிதான் கேள்வி. ஓகேங்களா? ஏ கூட்டல் இடம். நெடு நாவாய், நாவாய்னா என்னன்னு தெரியும், ரொம்ப பெரிய கப்பல்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, நெடு நாவாய். இங்க வந்து பண்பை குறிக்கக்கூடியது, அது எப்படி இருக்கு, எந்த அந்த உருவம் எவ்வாறு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருசா அந்த பண்பை குறிக்குதா? சோ அப்ப நெடு அப்படின்னு சொல்லும்போது நெடுமை கூட்டல் நாவாய். அங்கன், அங்கன், இந்த இடத்துல இங்கு இம்மாக மாறும். அம் கூட்டல் கண். பற்பல மிக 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 முக்கியமானது பற்பல. இந்த இரு எப்படி இல்லா மாறிச்சு இருக்கு புணர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இதற்கும் விதி இருக்கு. பற்பல பற்பல இங்க பல பல அப்படின்னு மாறும். ஓகேங்களா? இங்க பல் பலன்னு மாறாது. இப்ப பற்பொடி, பற்பொடின்னு இருக்கா, அது வந்து பல் பொடின்னு ஆகும். இதே மாதிரி பொடி, இது வந்து எப்படி இருக்கும்? பல் கூட்டல் பொடி பற்பொடி அப்படின்னா வந்து மாறும். ஏன் வந்து இந்த இல்லு இர்ரா மாறிச்சு? ஓகேங்களா? சோ இதெல்லாம் புணர்ச்சி விதியில இருக்கும், அந்த வீடியோல சொல்லியிருப்பேன் பாருங்க. ஸோ இங்க புண்கண், புண்கண் புண்ணு, ஓகேங்களா? புண்கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். புண்மை கூட்டல் கண். அருவிலை, அருமை விலை. எம் மருங்கு, இங்க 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 பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. அவ்விடம், எவ்விடம், அவ்வூர், அங்கன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எம் மருங்கு. இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏ கூட்டல் மருங்கு, ஏ கூட்டல் இடம், அ கூட்டல் ஊர், அப்படி மாறுதா? அம் கூட்டல் கண். ஓகேங்களா? மாறுதா? அடுத்தது இதெல்லாமே வந்து ஒரே மாதிரி. ஓகேங்களா? நற்கரிகள், நன்மை. நர் அப்படின்னாலே அது நன்மை என்பதை குறிக்கக்கூடியது. நன்மை கூட்டல் கரிகள். இன்னமுது, இன் அப்படின்னு சொல்லும்போது இனிமையானது, இனிமை, அமுதுனா உணவு. ஓகேங்களா? சோ அப்ப இனிமையான உணவு. அங்கை, அப்ப தங்கை அப்படின்னு வரும். அங்கை, அகம் கூட்டல், அகம் கூட்டல் கை. அடுத்தது பாருங்க, விதிர்ப்பு, விதிர்ப்புற்று அஞ்சி, விதிர்ப்புற்றஞ்சி. பாவிசை, பா கூட்டல் இசை, விதிர்ப்புற்றஞ்சி, விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி, பா கூட்டல் இசை, பாவிசை. இங்க பாருங்க, இதெல்லாமே இந்த இந்த கிழக்கு மேற்கு திசை வச்சு வரும்போது என்ன ஆகும், அதுவும் நான் வீடியோல சொல்லியிருப்பேன்ப்பா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நாற்கரம் நம்ம ஏற்கனவே பார்த்தோமா, ஆஹ் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூறு கூட்டல் ஆறுன்னு பார்த்தோம். அந்த மாதிரி நாற்கரம் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா என்ன வருது, நான்கு கூட்டல் கரம், நான்மணி கடிகை. ஓகேங்களா? புறநானூறு. இந்த மாதிரி எண் வச்சு வர்றதெல்லாம் எப்படி பிரியும்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? சோ கரணத்தேர், இந்த கரண தே அப்படிங்கிறது எப்படி மாறும்னா, இந்த இடத்துல ஒரு கோடு இப்படி போட்டுக்கணும். கரண தேர். ஓகேங்களா? இந்த தே அப்படிங்கிறது நிலைமொழி வருமொழி. தே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இத்து கூட்டல் ஏ, இது நெடில்பா. ஓகேங்களா? சோ அப்ப என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டா இத்து கூட்டல் ஏ, இதுதான் தே. சோ அப்ப இந்த ஏ அப்படிங்கிறது ஏர் அப்படின்னு மாறி நின்றோம். இங்க வந்து இத்து இருக்கு, இங்கேயும் வந்து ஒரு இத்து இருக்கு. இது என்னவா மாறும்னா இத் அப்படின்னு இருக்கும்போது ஊ அப்படிங்கிறது உள்ள சேரும். ஸோ அப்ப இந்த இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இது போயிடும். இது போயிட்டு ஏற்கனவே இந்த இத்தோட வந்து பாத்தீங்கன்னா ஊ சேரும்.
ஸோ அப்ப தூ என்று மாறும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரிதான் நாற்பொருள், நான்கு கூட்டல் பொருள். பொற்குடம் ஏற்கனவே பார்த்தோமா, பொன் சிலைன்னு பார்த்தோம், பொன் சிலை. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய இருக்கு. பொற்குடம், இந்த பொன் தங்கம் அந்த மாதிரி வரும்போது எப்படி மாறும்னு பாருங்க. ஓகேங்களா? பொன் இந்த இர் அப்படிங்கிறது இன்னா மாறுது. ஓகேங்களா? பெரியவன், இங்க இது நிறைய பேருக்கு தெரியாது. பெரியவன், சிறியவன், சிறுமை, சிறியவன் அப்படின்னா சிறுமை கூட்டல் அன், பெரியவன்னா பெருமை கூட்டல் அன். ஓகேங்களா? பாசிலை நிறைய தடவை கேட்ட கேள்விப்பா, நோட் பண்ணிக்கோங்க. பாசிலை, பாசி கூட்டல் இலை அப்படின்னு போட்டுருவாங்க, தப்பு. பசுமை கூட்டல் இலை. ஓகேங்களா? அவன் என்ன சொல்ல வரான், அந்த இலை அவ்வளவு பச்சை பசேல் என்ன இருக்கு, பாசிலை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது ஏற்கனவே பார்த்துட்டோம். பைங்கூழ் எப்படி மாறுதுன்னு இந்த வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த வீடியோலக்குள்ள போய் பாருங்க, சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரிதான் தேம்பாவணி எப்படி பிரிக்கிறது தெரியுமா? ஓகேங்களா? சேதாம்பல், இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆம்பல் ஆம்பல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சே சொன்னேன் முன்னாடியே, சே சேவடி சேவல் அப்படிலாம் வருது பாத்தீங்களா? இப்ப சேவடி நம்ம எப்படி பார்த்தோம், செம்மை கூட்டல் அடி. அதே மாதிரிதான் சே அப்படின்னு வந்தாலும் செம்மை கூட்டல் ஆம்பல் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? அற அரண் அறிந்து அப்படின்னு இருக்கா, அரண் கூட்டல் அறிந்து அப்படின்னு வராது, அறத்தை கூட்டல் அறிந்துன்னு வரும். திறன் அறிந்து, திறனை கூட்டல் அறிந்து. என்னாலும் இங்க வருதா, ஏ கூட்டல் நாளும். ஓகேங்களா? எந்த கூட்டல் நாளும்னு வராது. ஓகேங்களா? தேவாரம், இந்த தேவாரத்துக்கு ரெண்டு விதமா சொல்லலாம். தே கூட்டல் வாரம் என்றும் பிரிக்கலாம், தே கூட்டல் ஆரம். ஆரம்னா மாலைன்னு அர்த்தம், இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை, இது இறைவனுக்கு சூட்டப்படும் பூ மாலை, இப்படி வேணாலும் பிரிக்கலாம். ஓகேங்களா? ஆஹ் தெண்டிரை, தென்மை கூட்டல் திரை. நெடு, எழுதிக்கோங்கப்பா, இது ரிப்பீட் கொஸ்டின். நெடுநீர், நெடுமை கூட்டல் நீர். அவ்வழி ஏற்கனவே பார்த்தோம், அவ்வழி அந்த வழி, அவ்விடம் அந்த இடம். ஓகேங்களா? எவ்விடம், ஏ கூட்டல் இடம், இதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். இரு விழி, இரண்டு கூட்டல் விழி. வெள்ளெயிறு, வெள்ளெயிறு, வெண்மை கூட்டல் எயிறு. எண்கிணங்கள், எங்கு கூட்டல் இனங்கள். மாதிரைத்துறை, மாதிரைத்து உரை. செங்கதிர், செங்கதிர்னு சொல்லும்போது சிவப்பு, செங்கு சே இது வந்துச்சுனாலே மை விகுதி வந்துடும். ஓகேங்களா? செம்மை கூட்டல் கதிர். அடுத்தது பாருங்க, ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்ட கொஸ்டின். தண்டலிற்பதம், தண்டலிற்பதம், தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம். திண்டி திண்டிரல், திண்டிரல், திண்டு கூட்டல் இரல் அப்படின்னு வரணும். அதுக்கப்புறம் மாறி திண்மை கூட்டல் திரள்னு மாறுது. சிரமுகம், சிரம் கூட்டல் முகம். பணிந்தவர், பணிந்து, இது பணிந்து கூட்டல் இவர்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பணிந்த பணிந்த கூட்டல் அவர்னு வராது. ஸோ அப்போ இத்து தீ வந்து பார்த்தீங்கன்னா இத்து கூட்டல் ஈ அப்படின்னு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இது ஏன் வந்து நிறைய பேருக்கு டவுட் வரும். ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா பணிந்த ஆப்ஷன்ல பணிந்தன்னு கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பில இந்த ஆன்சர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது எப்படி பிரிக்கிறாங்கன்னா பணிந்து இந்த இந்த தீ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இத்து கூட்டல் ஈ. ஸோ அதனாலதான் இவர்னு வருது. இதோட இத்தோட என்ன சேரும்? ஊ சேருமா? அதான் தூ வருது. பணிந்து கூட்டல் இவர் அப்படின்னு சொல்லிட்டு. அன்பனப்படுவது யாதெனின் அன்பு கூட்டல் எனப்படுவது. கண்ணிரண்டு கண் கூட்டல் இரண்டு. தற்குறிப்பேற்றணி தன் குறிப்பால் ஏற்றும் அணி தன் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி. ஓகேங்களா? இது பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஈரிருவர் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரிதான் ஈர் ஒன்பது ரெண்டு ஒன்பது எழுதியிருக்காங்களா, தொண்ணூத்தி ஒன்பது. ஈர் ஒன்பது இரண்டு ஒன்பது. உடற்குண்டாம் உடல் கூட்டல் கூ கூட்டல் உண்டாம். இவ்வளவு தூரம் வரைக்கும் நம்ம புது புக்கு பழைய புக்கு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லா புது புக்கு. புது பழைய புக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே ரெண்டு பேஜ் தான், மூணு பேஜ் தான் வருது, ரெண்டரை பக்கம் வருது. ஓகேங்களா? ஆனா புது புக் பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு பத்து பக்கம் இருக்கு, பத்து ஒன்பது பக்கம் இருக்கு. ஆறாம் வகுப்பு மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா எத்தனை இதுன்னு பாருங்க. நான் அதுக்கப்புறம் நம்பரே போட்டிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து இவ்வளோ எழுது இவ்வளோ படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வியப்பு வந்துடக்கூடாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்பரே நான் போடலை, சரி விட்டுருவோம். எதுக்காக நம்பர்? ஏழாம் வகுப்பு ரொம்ப பெருசா இருக்கும், எட்டாம் வகுப்பும் ரொம்ப பெருசு. ஏழாம் வகுப்பு பாருங்க மூணு பக்கம் வருது. எட்டாம் வகுப்பு பாருங்க அதே மாதிரிதான் ரொம்ப பெருசா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு எல்லாம் சின்னது தான்ப்பா. ஓகேயா? ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு ரொம்ப சின்னது. இதோட முடியுது. நம்ம Karpathuias பேட்ச் பத்தின டீட்டெயில்ஸ் இங்க நான் கொடுத்துருப்பேன். விருப்பம் இருக்கும் மாணவர்கள் இதில் இணைந்து கொள்ளுங்கள். இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல போட்டிருக்கேன். திருப்பி நம்ம Karpathuias போங்க. இப்போ எக்ஸ்டெண்ட் ஆனதை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்க. ரைட்டா? ஸோ அதே மாதிரி இதை பத்தி ஃபுல் டீட்டெயில் ஆல்ரெடி வந்து ஒரு லைவ் வீடியோல போட்டிருக்கேன். நம்ம டெய்லி லைவ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவமானங்கள் ரிசல்ட்டாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த வீடியோவும் பாருங்க. உங்களுக்கு இந்த பேட்ச் பத்தின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரிய வரும். வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்கப்பா. தாராளமாக Karpathuias உடைய இதுக்குள்ள போனீங்கன்னா வந்து எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்போம். எங்களுடைய வாட்ஸ்அப் டீட்டெயில் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இதுக்குள்ள வந்து எங்களோட நீங்க உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம். வேற ஏதேனும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்.